ஆண்டவன் இல்லத்தினில் ஆனந்த ராகம் பாடி அனைவரும் ஒன்றாகவே தேவனின் பாதம் இணைவோம். காத்திடும் மெய்ப்பனவர் குரலினை கேட்டிடுவோம். கருணையின் மழையினில் நாம் இன்றும் என்றும் மகிழ்ந்திடுவோம். செம்மறி திருவுருவில் தினம் தினம் திருப்பலியில் தெய்வீக திருவருளை தருவார் திருவிருந்தில். வல்லமை நிறைந்த வார்த்தையின் வழியில், வல்லமை நிறைந்த இறைவார்த்தையின் வழியில் வாழ்வின் பயனை வழங்கிடும் சுதனில் வாழ்ந்திட இனிதாகவே நாம் வாழ்த்துக்கள் முழங்கிடுவோம். ஆண்டவன் இல்லத்தினில் ஆனந்த ராகம் பாடி அனைவரும் ஒன்றாகவே தேவனின் பாதம் இணைவோம்.
ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பொதுக்காலம் பதினாறாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
விடுதலைப் பயண நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. அந்நாள்களில் இஸ்ராயேல் மக்களின் கூட்டமைப்பினர் அனைவரும் ஏலிமிலிருந்து புறப்பட்டு ஏலிம், சீனாய் இவற்றிற்கு இடையேயுள்ள சீன் பாலை நிலத்தை வந்தடைந்தனர். இவர்கள் எகிப்து நாட்டினின்று வெளியேறி வந்த இரண்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் அது. இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் அந்த பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ராயேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்து கொள்ள வேண்டும். என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறியப் போகிறேன். ஆனால் ஆறாம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்து வந்ததை விட இரு மடங்கு சேகரித்து தயாரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்றார். மோசே ஆரோனிடம், நீர் இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி, ஆண்டவர் திருமுன் அணுகிச் செல்லுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டுள்ளார் என்று சொல்லும் என்றார். அவ்வாறே ஆரோனும் இஸ்ராயேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி பேசிக் கொண்டிருக்கையில் அவர்கள் பாலை நிலப்பக்கமாய் திரும்பினார்கள். அப்போது ஆண்டவரின் மாட்சி மேகத்தில் தோன்றியது. ஆண்டவர் மோசேயை நோக்கி, இஸ்ராயேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனிப்படலம் கூடாரத்தைச் சுற்றி படிந்திருந்தது. பனிப்படலம் மறைந்தபோது பாலை நில பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ராயேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி, மன்னா என்றனர். ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
நூறு மடங்காக விளைச்சலை கொடுத்தன. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, வசனங்கள் ஒன்றிலிருந்து ஒன்பது வரை. அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ எழ அவை காய்ந்து வேரில்லாமையால் கருகிப் போயின. மற்றும் சில விதைகள் முச்செடிகளிடையே விழுந்தன. முச்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும், சில அறுபது மடங்காகவும், சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இயேசு தனது விதைப்பவன் உவமையில் நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப விதை தரக்கூடிய பலன் மாறுகிறது என்னும் பாடத்தை கற்றுத்தருகின்றார். நல்ல அறுவடை என்ற பலன் வேண்டுமெனில் நிலம் உருமாற வேண்டும். கடினமாக இருக்கின்ற நிலமானது கலப்பையால் கீறப்பட்டு செம்மைப்படுத்தப்பட வேண்டும். தண்ணீரால் பதப்படுத்தப்பட்டு மிருதுவாக்கப்பட வேண்டும். அதே வேளையில் நிலம் மட்டுமல்ல, பலன் தருவதற்கு விதை கூட உருமாற வேண்டியிருக்கின்றது. கடினமான விதை இரண்டாக உடைபட வேண்டும். எனவே நிலம் மற்றும் விதை ஆகிய இரண்டுமே தங்களது பழைய தன்மையை இழந்தால்தான் விளைச்சல் என்ற ஒன்றை உருவாக்க முடியும். இறுகிப்போன நிலமும் கடினமான விதையும் உடைபடும் போது மட்டுமே பலன் கிடைக்கிறது. மனிதர்களாகிய நமக்குள்ளே இருக்கின்ற கடினமான மனநிலைகளும் கசப்பான எண்ணங்களும் உடைபடுகின்ற பொழுது மட்டுமே நாம் வாழ்வின் முழுமையை நோக்கி பயணிக்க முடியும். அன்பு, மகிழ்ச்சி போன்ற விளைச்சலை கொடுக்க முடியும். முதல் வாசகத்தில் இஸ்ரேல் மக்கள் தங்களது கடினத்தன்மையை உடைப்பதற்கு தயாராக இல்லாமல் இருந்தார்கள் என்று பார்க்கின்றோம்.
வாழ்வின் முழுமையை சுவைப்பதற்கான ஆசை அவர்களிடம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டவில்லை. சிறு சிறு தடைகள் வந்தாலும் கூட மோசேக்கும் இறைவனுக்கும் எதிராக முணுமுணுத்தார்கள். தங்களது மனதை இன்னும் அதிகமாக கடினப்படுத்தி கொண்டார்கள். இத்தகைய முணுமுணுப்பை கண்டு இறைவனே எரிச்சல் பட்டார். நாம் கூட நமது கடினத்தன்மையை இழக்காமலேயே நம்மில் புதிய வாழ்வை அறுவடை செய்துவிட முடியும் என்று நம்புகின்றோம். இது வழியோர நிலத்திலிருந்தும் இறுகிப்போன பாறை நிலத்திலிருந்தும் நல்ல விளைச்சலை அறுவடை செய்துவிட முடியும் என்று எண்ணுகின்ற விவசாயியை போன்றது. இது எந்த அளவிற்கு தவறானது என்பது நாம் அறிந்ததே. சோமநாதர் என்றொரு பணக்காரர் இருந்தார். பெரும் பணக்காரரான இவர் பக்தியானவராகவும் விளங்கினார். ஆன்மீக ஞானிகளையும் பக்திமான்களையும் தம் இல்லத்திற்கு அழைத்து அவர்களை உபசரிப்பது அவரது வழக்கம். ஒரு முறை அவர் இரு பண்டிதர்களை தன் இல்லத்திற்கு விருந்திற்கு அழைத்தார். ஒருவரது பெயர் ராம பண்டிதர், இன்னொருவரது பெயர் ஞான பண்டிதர். இந்த இரு பண்டிதர்களும் ஒருவருக்கொருவர் எலியும் பூனையுமாக இருந்தார்கள் என்கிற விஷயம் சோமநாதருக்கு தெரியாது. விருந்து தினத்தன்று ராம பண்டிதர் கொஞ்சம் முன்னதாகவே சோமநாதர் வீட்டிற்கு வந்துவிட்டார். அவரோடு சோமநாதர் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஞான பண்டிதரும் தன் வீட்டிற்கு விருந்துண்ண வருவதை குறிப்பிட்டுவிட்டு, ஞான பண்டிதரை எல்லோரும் ஞானி என்று கருதுகிறார்கள் என்று பேச்சுவாக்கில் சொன்னார். அவ்வளவுதான், ராம பண்டிதருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர், நீங்கள் சொல்வது போல ஞான பண்டிதர் ஒன்றும் ஞானி கிடையாது. அவர் சரியான மூளை குழம்பிய ஆசாமி. மாடு போல அவருக்கு ஊர் சுத்தத்தான் தெரியுமே தவிர ஞானத்தை பற்றிய அடிப்படை அறிவு கூட அவருக்கு இல்லை என்றாராம். சிறிது நேரத்தில் ராம பண்டிதர் குளிக்கச் சென்றார். அந்த நேரம் பார்த்து ஞான பண்டிதர் விருந்திற்கு வந்தார். அவரிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது பேச்சுவாக்கில் ராம பண்டிதர் ஒரு சிறந்த அறிவாளி என்றார். அவ்வளவுதான், ஞான பண்டிதருக்கு கோபம் வந்துவிட்டது. அவர் ஒரு சரியான கழுதை, அவரை போய் நீங்கள் அறிவாளி என்று சொல்வது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றாராம். விருந்து நேரத்தில் சோமநாதர் இரு பண்டிதர்களின் தட்டில் புல்லையும் புண்ணாக்கையும் பரிமாறினாராம். இருவரும் கேள்விக்குறியோடு அவரை நோக்கினர். அதற்கு சோமநாதர், எங்கள் வீட்டில் மாட்டிற்கு புல்லையும் கழுதைக்கு புண்ணாக்கையும் தான் வைப்பது வழக்கம் என்றாராம். இருவரும் வெட்கி தலைகுனிந்தனர். மேற்கண்ட பண்டிதர்களைப் போல குறை சொல்லுதல், இழிவாக பேசுதல் போன்ற கடினத்தன்மைகள் நம்மில் இருக்கின்ற வரை நம்மால் பலன் கொடுக்க இயலாது. மனமாற்றம் என்பதே அடிப்படையில் நம் கடினத்தன்மையை இழக்க முன்வருவதுதான், நம்மை உருமாற்றிக் கொள்வதுதான், உள்ளத்தை உருக்கிக் கொள்வதுதான், நம்மை உருவாக்கிக் கொள்வதுதான்.
மன்றாடுவோமாக. இறைவா, எம் உள்ளமாகிய நிலத்தையும் சிந்தனைகளாகிய விதைகளையும் தொடர்ந்து பண்படுத்திக் கொள்ள வரம் தருவீராக. எம் உள்ளமும் சிந்தனைகளும் மாற்றமடைகின்ற பொழுது எங்களது வாழ்வு மாற்றமடையும் என்பதை உணர எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
கல்மனம் கரைய கண்களும் பனிக்க கைகளை குவித்தேன் இறைவா, என் மனம் வருவாய் இறைவா. கல்மனம் கரைய கண்களும் பனிக்க கைகளை குவித்தேன் இறைவா, என் மனம் வருவாய் இறைவா. என்னகம் புகுந்து இதயத்தில் அமர்ந்து பொன்னகம் புனைவாய் இறைவா. என்னகம் புகுந்து இதயத்தில் அமர்ந்து பொன்னகம் புனைவாய் இறைவா. இங்கு தீமைகள் மறைந்து நன்மைகள் நிறைய இன்னருள் தருவாய் இறைவா, இன்னருள் தருவாய் இறைவா. கல்மனம் கரைய கண்களும் பனிக்க கைகளை குவித்தேன் இறைவா, என் மனம் வருவாய் இறைவா.
பாசத்தை களைந்து பாவத்தை விலக்க பாதத்தை பிடித்தேன் இறைவா. பாசத்தை களைந்து பாவத்தை விலக்க பாதத்தை பிடித்தேன் இறைவா. துயர் வீசிடும் புயலும் வெகுண்டிடும் அதையும் அமைந்திட பணிப்பாய் இறைவா. அமைந்திட பணிப்பாய் இறைவா. கல்மனம் கரைய கண்களும் பனிக்க கைகளை குவித்தேன் இறைவா. என் மனம் வருவாய் இறைவா. கல்மனம் கரைய கண்களும் பனிக்க கைகளை குவித்தேன் இறைவா. என் மனம் வருவாய் இறைவா.